ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துகோரள இன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து அவரது தேர்தல் மேடையில் ஏறினார்.
සමගි ජනබලවේගයේ සවිය එකතු කරගනිමින් මේ වේදිකාවට ඉතිහාසයේ පළවෙනි වතාවට ගොඩවන්නේ තලතා අතුකෝරළ මැතිණියට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்காக இந்த பேரணி வெலிமடை நகரில் நடைபெற்றது.
ගිනි නිවන නිවන තුර දකින නුවණ මුළු ලොවක් මවිත කෙරුවා. බැහැයි කියලා බැහැ නැහැයි කියලා බැහැ යලි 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 කීවා. වැටුණු රටට පණ දෙන්න පිනට රට රනිල් කෙනෙක් හැදුවා.
සජිත්ගේයි
சஜித் மற்றும் அனுர கூறும் கருத்துக்கள் தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். சஜித்திடம் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இரண்டு கொள்கை பிரகடனங்கள் இருக்கின்றன. மகிழ்ச்சியான நாடு அல்லவா அது? என்ன அது? என்ன அது?
සතුටු රටක් නේද? ආ පළවෙනි එක ආ ආ සතුටු සතුටු දෙයක්. අනිත් පැත්තෙන් තියෙනවා ඊකනොමික්
மற்றைய புறத்தில் பொருளாதாரம் தொடர்பான ப்ளூ பிரிண்ட் த்ரீ திட்டம், அது சற்று பிரச்சினைக்குரியது. இதனை தெரிவு செய்வது தொடர்பில் பிரச்சனையே ஏற்பட்டுள்ளது. எனவே நான் இது தொடர்பில் கவனம் செலுத்தாமல் எனவே நான் அது தொடர்பில் கவனம் செலுத்தாமல் எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டங்கள் தொடர்பில் வினவினேன். காரணம், நான் ஏற்றுமதி பொருளாதாரம் ஒன்றை உருவாக்குவதே எனது எதிர்பார்ப்பு. அதற்கு நான் விருப்பம் தெரிவித்தேன். எனினும் எனக்கு அது தொடர்பில் இரண்டு பிரச்சனைகள் இருப்பதாக தெரிவித்தேன். உண்மையில் நான் அவருக்கே வாக்களிப்பதற்கு இருந்தேன். சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை ரத்து செய்ய உள்ளதாக அவரது கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளது. சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையின்றி ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர முடியாதல்லவா? அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை. எனினும் நான் நேற்று யாழ்ப்பாணத்தில் தெரிவித்த கருத்துக்கு பதிலளித்துள்ளார். எனவே இதன் அர்த்தம் என்ன? ஊழலை முடிவுக்கு கொண்டு வரவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஊழல் எதிர்ப்பு சட்டமூலத்தை நடைமுறைப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். ஊழல் எதிர்ப்பு சட்டமூலம் போதாது என்றே நான் கூறுகின்றேன். நாமே ஊழல் எதிர்ப்பு சட்டமூலத்தை முன்வைத்தோம். எடுக்க வேண்டிய சகல நடவடிக்கைகளும் எனது கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ளது. எனது கொள்கையுடன் உடன்படுவதற்கு அவர் விரும்புகிறாரா என வினவ விரும்புகிறேன். கொள்ளையிடப்பட்ட சொத்துக்களை உடனடியாக மீள பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே கொள்ளையிடப்பட்டுள்ள சொத்துக்களை மீள பெற்றுக்கொள்வதற்காக சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளோம். அதற்கு அவர் ஆதரவளிக்க முடியுமா இல்லையா என்பதை முதலில் கூறுங்கள். தேசிய ஊழல் ஒழிப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளோம். அதற்கு ஆதரவளிக்க அவர் தயாரா? கணக்காய்வாளரின் அதிகாரத்தை விஸ்தரிப்பதற்கான தேசிய கணக்காய்வு சட்டமூலத்தை மறுசீரமைப்பதற்கு அவர் தயாராக இல்லையா? தயவு செய்து இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள். ஊழல் மற்றும் மோசடி தடுப்புக்கான நிறுவனங்களின் அதிகாரத்தை மேலும் அதிகரிப்பதற்கான சட்டமூலத்திற்கு ஆதரவு தெரிவிக்க முடியுமா முடியாதா? அதனை முதலில் கூறுங்கள். தேசிய சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை இணையதளத்தில் பார்வையிட முடியும். நிதி தூய்தாக்கல் சட்டமூலத்திற்கு ஆதரவு தெரிவிக்க முடியுமா இல்லையா? நிறுவனங்கள் தொடர்பான சட்டத்தை மறுசீரமைப்பதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றீர்களா? ஏன் ஏனைய சட்டமூலங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை? நான் எனது நண்பர் அனுரகுமாரவிடம் இரண்டு கேள்விகளை தொடுக்கின்றேன். முதலாவது, ஏற்றுமதி பொருளாதாரம் தொடர்பில் பதில் வழங்குங்கள். இரண்டாவது, எமது ஊழல் எதிர்ப்பு வேலை திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றீர்களா?
இல்லையெனில் ஒரு சட்டத்துடன் மட்டுப்படுத்திக் கொள்ள உள்ளீர்களா என வினவுகின்றேன். நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். எனது நண்பர் அனுரகுமார இதற்கு பதில் வழங்கும் வரையில் அனைத்து மேடைகளிலும் நான் இந்த கேள்விகளை தொடுப்பேன். தேர்தல் என்பது விவாதம். ஒரு மேடையில் நான் தெரிவிக்கும் கருத்துக்களை மற்றைய மேடையில் பதிலளிக்க வேண்டும். பதில் அளிக்காமல் இருக்க முடியாது. சஜித் தொடர்பில் மேலதிகமாக பேசி பலனில்லை. அந்த வேலையை எனது பெண் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பொறுப்பளிக்கின்றேன். எவ்வாறாயினும் ஒரு விடயத்தை மாத்திரம் நான் நினைவுபடுத்துகின்றேன். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி சென்று கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புல்லடியிடுங்கள் என நினைவுபடுத்துகின்றேன்.
නෑ, කලත් නෑ.
රට හදන නායකයාට, රට දිනවන නායකයාට, රට හදන නායකයාට.
ඔබ සියලු දෙනාටම
நிச்சயமாக செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி இந்த நாட்டின் ஜனாதிபதியாக அன்று பொறுப்பேற்றுக் கொண்ட எஞ்சிய பகுதியின் ஐம்பது விதமான வேலை திட்டங்களை முன்னெடுத்து நீங்கள் நன்றாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதன், ஒரே ஒரு தலைவன் என்பதனை நீங்கள் அனைவரும் நம்ப முடியும். நெருக்கடி ஏற்படுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நெருக்கடிகளை தீர்ப்பதற்காக மிகவும் முயற்சியுடன் எதிர்நோக்கியவர் ரணில் விக்ரமசிங்கே. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றுவார் என்று கூறிக்கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் வெற்றி கிட்டட்டும். ரணில் விக்ரமசிங்கவிற்கும் வெற்றி கிட்டட்டும்.
ජය වේවා.